வணக்கம். இன்றைக்கி சித்திரை மாதம் முதல் நாள். என்னோடய வீட்டில் ரொம்ப எளிமையான முறையில் சித்திரை கனிகாண்தல் வீடியோ தான் எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சின்னதாக கண்ணாடி வச்சுட்டு, என்கிட்ட இருக்க ஒரு சின்ன தோடு வச்சுட்டு, என்னோடய செடியில் பூத்த பூக்களை வச்சுட்டு, மா, பழா, வாழை, உப்பு, மஞ்சள், சர்க்கரை, அப்புறம் குடிக்கிற தண்ணி நமக்கு எப்பயுமே தேவை, அது தட்டுப்பாடு பாடு இல்லாமல் இருக்கணும். தானியத்துக்கு பருப்பு, இது எல்லாமே வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்ருக்கேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி போல் என்றைக்குமே நம்ம எல்லோரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ இந்த இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி தான் நான் நீங்கள் சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. வசதி தாங்க, நம்ம எவ்வளோ வேணால் வச்சு சாமி கும்பிட்லாம். எனக்கு எப்போயுமே இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு சாமி கும்பிட்ருவேன். மா, பழா, வாழை முக்கியமாக இந்த முக்கனிகள் வச்சு சாமி கும்பிடுவாங்க. எனக்கு அதுதான் தெரிஞ்சது. நான் அதை உங்கள் கூட அப்படியே பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை கனிகாண்தல்.